ஓம் கணேசாய நமக. பணிவருந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி. மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சி சாதகமா பாதகமா என்ற அளவுகளை என்பதை பற்றி ஆராய்ச்சியை சுருக்கமாக பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்தமட்டில் இந்த சூரியன் வேண்டப்படாத ஒரு கிரகம். வேண்டப்படாதன்னா கடன், சத்துரு, நோய்களுக்கு அதிபதியாகிய விளங்கக்கூடிய சத்துரு கிரகம். இந்த சத்துரு கிரகம் இந்த ஆவணி மாதம் முப்பத்தோரு நாளும் சிம்மத்திலே பிரவேசம் பெறுவார். இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி என்பது சிம்ம ராசி அவருடைய சொந்த வீடு, ஆட்சி மூலத்திரிகோண வீடு. காட்டில் சிங்கம் இருந்த சிங்கம் ஆங்காங்கே அலைந்து திரிந்து விட்டு மீண்டும் தன்னுடைய குகைக்கே வந்துவிட்ட இந்த கட்டம். இதான் பன் பதினோரு வீடுகளையும் சுற்றி முடிச்சிருச்சு. சுற்றி முடிச்சு தன்னுடைய வீடாகிய சிம்மம் என்ற குகை, அந்த சிம்ம ராஜாவுக்கு உண்டான சிம்மாசனம். காட்டுகள்ல அப்படின்னு சொன்னால் சிங்கத்துக்கு வந்து குகை அப்படிதான், அதுதான் சிம்மாசனம் அவங்களுக்கு. நம்ம மனிதர்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு அதிபனாக விளங்கக்கூடிய ஒருத்தர் அரியாசனத்திலே சென்று அமரக்கூடிய தலைவன் என்பவன் வந்து அரியாசனம் ஏறி அமர்கின்ற அந்த ஒரு இடம், அந்த சீட்டு தான் சிம்மாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூட மனிதர்களுக்கு சிம்மத்தைத்தான் சொன்னாங்களே தவிர தனிப்பட்ட வேற ஒரு பேர் சொல்லலை. சிம்மம் அப்படின்னு சொன்னா வனவிலங்குகள் அத்தனைக்கும் அவர்தான் ராஜா. அவர் வலிமை உள்ளவர், அதுதான் கணக்கு. எவன் அதிகம் வலிமை உள்ளவனாகின்றானோ அவனே அந்த கூட்டத்திற்கு, ஒரு கூட்டத்திற்கு தலைவனாகின்றான், தலைமை பொறுப்பு ஏற்கின்றான். அப்படி தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய ஒரு கிரகம் நவக்கிரகங்களிலே தலைமை இடமாக, தலைமை பொறுப்பாக, தலைமை ஸ்தானமாக விளங்கக்கூடிய கிரகம்தான் இந்த சூரியன். இந்த சூரியன் தன் சொந்த இல்லத்திலே, சிம்மம் என்ற சொந்த வீட்டிலே அரியாசனம் ஏற்றுகிறார். இவருடைய முதல் பயணம் மகம் நட்சத்திரத்துல என்ட்ரி ஆகிறார். மக நட்சத்திரத்துல நான்கு பாதங்களையும் கடந்து செல்லுகின்ற அந்த காலகட்டத்துல மீன ராசிக்கு வந்து கேதுவின் சாரம் என்பது, கேது எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டையே ராசி நாய நாதனாக வச்சுக்கிடலாம். இப்ப இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடத்தில் ஆவணி மாதத்திலே கேது வந்து கன்னில தான் இருக்கிறார். அப்ப புதன் சாரத்தை பெற்றவரா பெற்றவர் போல நாம கணக்கு பண்ணிக்கணும். புதனுடைய வீட்டில் கேது இருந்து கேதுவினுடைய சாரத்துல அந்த சூரியன் பயணிக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த புதனுடைய சாரத்துல பயணிக்கிறது போல கணக்கு வச்சுக்கணும். புதனையும் கணக்கு வைக்கணும், கேதுவனுடைய இயல்பு தன்மை என்ன அதையும் கணக்கு வச்சுக்கிடணும், சூரியனுடைய இயல்புத்தன்மை என்ன, இந்த மூன்றையும் சேர்த்துத்தான் அந்த மகம் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்ற காலத்துல இந்த சூரியனுடைய பெயர்ச்சியினுடைய பலன் உங்களுக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கேது இருக்கின்ற வீடோ உங்க வீட்டுக்கு ஏழாம் வீடு. ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். இப்போ கூட்டாளியை விட்டு அது கடைசியில் பார்ப்போம், நண்பர்களை கடைசியில் பார்ப்போம். முக்கியமான ஆள் யாரு? மனைவி. இந்த மனைவி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது. அப்ப கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிணக்குகள் இந்த காலகட்டத்திலே விடைபெற்று சென்றுவிடும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. அந்த டைவர்ஸ் வந்து ம எதிர்பாராத சூழ்நிலையில வந்து திருப்பு முனையாக டைவர்ஸ் வந்து டைவர்ஸுக்கு டைவர்ஸ் ஆயிரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக இந்த ஆவணி சூரிய பெயர்ச்சி, சிம்ம சூரிய பெயர்ச்சி மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையும். சரி, இந்த புதன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் என்பவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ஏழுக்குரியவன் ஐந்தாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னாலே கணவன் மனைவி பிணக்குகள் ஏற்பட்டு விடும்னு அர்த்தம். அதைத்தான் சுட்டி காட்டுறேன். கடைசி கட்டத்தில், அதாவது டைவர்ஸ் எல்லாம் போய் நாளைக்கு டிகிரி ஆகிருங்கிற கணக்கில் வரும்போது திடீரென்று ஒரு ஏதோ ஒரு மனுவை மனைவியோ நீங்களோ கொடுத்து அதை பிரேக் ஸ்டாப் பண்ண வச்சிருவீங்க. ஆக டைவர்ஸுக்கு டைவர்ஸ் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு நடந்தேறும். இப்ப ஏன் இந்த சண்டை வந்துச்சு அப்படிங்கிறத யோசிக்க தொடங்கியிருப்பீங்க. ஏனென்றால் இந்த கேது என்பவர் வந்து சிந்திக்கக்கூடியவன், அதான் இதனுடைய மந்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். உலகத்தை வெறுக்கக்கூடிய கட்டம், எல்லாத்தையும் துறந்து வெறுத்து போகக்கூடிய ஒரு கட்டத்தை இந்த கேது கொடுப்பாரு. அப்படி இருந்த கேதுவை இந்த குருவின் பார்வையும் சேர்த்து விழுது. குருவின் பார்வை பட்டதனாலே அது வந்து நல்ல கிரகமாக மாறிவிடுகின்றார். இந்த நல்ல கிரகம் அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்துல சொந்த வீட்டுல அந்த சூரியன் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்த சுக்கிரன், சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால தான் அங்க மர்மமான முறையில், அமைதியான முறையில், அதாவது ரகசியமான முறையில், ஆறாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாங்க, முறையில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு விடும். அதே போல கூட்டு கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கூட்டு உடைபட்டு கடைசி நேரத்தில் பாகத்தை பிரிக்கக்கூடிய கட்டத்தில் அந்த கூட்டு மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய கட்டமாக மலர்ந்துவிடும். ஆக இவைகள்லாம் ஒரு எதிர்பாராத திருப்பமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையப்பெறுவீர்கள்.
இதனை அடுத்து சுக்கிரனுடைய சாரத்துல அந்த சூரியன் சென்று கொண்டிருப்பார். சுக்கிரனுடைய சாரம் என்பது சுக்கிரன் உங்களுக்கு ஆகாத கிரகம்தான். உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டுக்குடைய கிரகமாகிய சுக்கிரன் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தின் மீது பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சுக்கிரன் எங்க இருக்கிறார்னா பகை வீட்டில் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். மூன்று குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கலாம், எட்டு குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கப்படாது. பெண்களுக்கு இது ஆகாது. ஆண்களுக்கு ஒரு பக்கம் எட்டு குடையவன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருப்பது வந்து ஆறாம் இடத்திலே அமர்ந்திருப்பது வந்து சண்டை சச்சரவுகள் குறையும். அதே சமயம் மூன்று குடையவன் ஆறாம் இடத்திலே அமர்ந்தால் சில சிக்கல்கள் உருவாகும். ஆக எதிர்மறையான சில காலகட்டங்கள். இதைத்தான் நான் வந்து மூலனை மூலன் பார்த்தால் அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்கிறேன். ஏனென்றால் சனியும் சூரியனும் நேர்கோட்டில் உட்கார்ந்து பார்க்கிறாங்க இந்த மாசத்துல. ஆக இதெல்லாம் சில மாற்றங்கள், சில திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டுவிடும். ஒரு சைடில் வந்து சந்தோஷமான சமாச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கும், இன்னொரு பக்கத்தில் வந்து ச சிரமங்கள் பின்னாலே வந்துகிட்டு இருக்கும். ரெண்டும் ஒன்று கலந்து ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள். இதுல அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை அப்படின்னு, அதாவது அஞ்சுமே பழுதாகி போக விடாமல் ரெண்டு பழுது இல்லை அப்படிங்கிற கணக்கில், தப்பிச்சுக்கிடுச்சு அப்படிங்கிற கணக்கில் வாழ்க்கையில வந்து பல சோதனைகள் வேதனைகள் எல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய சாரத்திலே திடீர் திருப்பங்கள் ஏற்படத் தொடங்கும். அதனை அடுத்து வரக்கூடிய சூரியனுடைய சாரம், சூரியனுடைய சாரத்திலே சூரியன் செல்லும் பட்சத்தில் சூரியன் அதாவது உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல போகும். இப்ப இந்த ஏற்கனவே மக நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூர நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்தர நட்சத்திரம் ஒன்று ஒரு பாதம் மட்டும். ஒன்பது பாதங்களை இவர் கடந்து செல்ல வேண்டும். ஒன்பது பாதங்களை முப்பத்தோரு நாட்களாக கடந்து செல்வார் மொத்தத்தில். இவைகள்லாம் சம பங்கிட்டு வச்சோம்னு சொன்னோம்னா அதில் ஒரு நாலு பாதம், இதில் ஒரு நாலு பாதம், எட்டு பாதங்கள், மொத்தம் ஒம்பது பாதங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளை கழிச்சோம் கூட்டணும்னு சொன்னோம்னா, வகுத்தோம்னு சொன்னோம்னா ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, மூணு மூன்றரை நாட்கள் கணக்குப்படி வரும். இது கடைசி காலத்தில் வந்து சிம்மத்தை கடந்து செல்லுகின்ற காலகட்டத்தில் வந்து குறிப்பாக சண்டைகள் தீர்மானத்துக்கு வந்து நிலையான ஒரு வாழ்க்கையை கட்டாயமாக கொடுப்பவராக இந்த சூரியன் சூரியனுடைய பிரவேசம் அமைகின்றது. இப்படிப்பட்ட சிம்ம சூரிய பெயர்ச்சி வந்து மீனராசிக்காரர்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் சேர்ந்து வழங்கி இறுதியில் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற காலகட்டமாக இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி அமைகின்றது.
சரி, இந்த மீனத்திற்கு வந்து ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கின்றார். ஒன்னாம் இடத்திற்கு ஆறாம் இடம் என்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருந்த சிக்கல்கள் விலகும். ஒன்று. அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தன வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும். மூன்றாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால, மூன்றாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால போகம், தாம்பத்தியம் இவைகள்ல வந்து தடைகள் ஏற்பட்டு சுணக்கம் ஏற்பட்டு மனது ரொம்ப பாழாகி போய் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் அவைகள் மாறி நல்லபடியான குடும்ப வாழ்க்கை அமைகின்ற ஒரு தருணத்தை இந்த சூரியன் கொடுப்பார். நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால், உங்களுடைய வீடு நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கின்ற காரணத்தினால சுகபங்கம் ஏற்பட்டிருந்தது உடைக்கப்பட்டு சுகம் கிடைக்கக்கூடிய நிலை உருவாகும். வீட்டில் இருந்து வந்த சில சோதனைகள், குறைகள் இவைகள் அகலும். அதே போல வண்டி வாகனங்களில் இருந்த குறைபாடுகள் வந்து செலவு செய்து சரி செய்யப்படும். சில பேருக்கு வந்து வண்டி பழைய வண்டியை விற்று விட்டு புதிய வண்டி வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் இரண்டாம் இடத்துல இருக்கின்றார். ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும் பட்சத்துல பூர்வ புண்ணியம், பிள்ளைகளுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டியது வரும். பூர்வ புண்ணியம்னா தெய்வீக தேவாலய தரிசனங்கள், தீர்த்த யாத்திரை, குலதெய்வ வழிபாடு இவைகளுக்கு செய்ய வேண்டிய காத்திருப்பு, அதாவது நேர்த்தி கடன் செலுத்திட்டு செய்ய முடியாமல் இருக்கிறீங்க இல்லையா, அந்த வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தீர்மானம் செய்து அவைகளை ஒப்படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கிவிட்டது. குலதெய்வத்துக்கு மட்டுமல்ல, ஏனைய சில கோவில்களுக்கு நேர்ந்திருப்பீங்க, சரியாயிருக்கும். அதை திரும்ப கொண்டு நேர்ந்த க நேர்ந்த கடனை வந்து சிறு திரும்ப செலுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் வராமல் போயிட்டு இருக்கும். இந்த மாதத்தில் அதற்குரிய நேரம் தகுந்த நேரமாக கிடைக்கும். அதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு தேடி வருகின்றது. அடுத்தபடியாக ஆறாம் இடத்துக்கு ஒரு ஆறாம் இடத்திலே இருக்கின்றார். கடன், சத்துரு நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், எந்த தொல்லையும் கொடுக்காது. ஏழாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, ஏழாம் வீடு என்பது மறுபடியும் நட்பு, மனைவி, கூட்டாளிகள் அப்படிங்கிற கணக்குல பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய காலகட்டமாக வந்து சேரும். எட்டாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மறைமுகமான தொல்லை துயரங்கள் இருந்து வந்து அதன் மூலமாக உங்களுடைய பெயர் கெடுகின்ற வகையிலே இருந்தது. இந்த மாதத்தில் அது அந்த கெடு பலன்கள், கெட்ட பெயர்களெல்லாம் நீக்கப் பெறுவீர்கள். ஒன்பதாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களுக்கு வந்து சில சகாயங்கள், நிம்மதி யோகங்கள் கிடைக்கும்.
பத்தாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, உங்களுடைய வீட்டுக்கு பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இந்த உங்களுடைய தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் இவைகள் சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த வகையில் உங்களுடைய பங்காளிகள் இங்க வந்து குறுக்கீடு செய்வார்கள், கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்து பதினொன்றாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால லாபங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் இது வழங்கும். பதினெண்டாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலே ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால மனைவிக்காக செலவுகள் செய்து, மனைவிக்காக செலவுகள் என்றால் நகை நட்டுகள் வாங்கி கொடுத்தல், அதே போல ஆடை ஆபரணங்கள், அவள் அவங்க அந்த மனைவி கேட்கக்கூடிய சில என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி அமைகின்றது. உங்களை சிம்மாசனம் ஏற்றுவதற்கு இந்த சிம்ம சூரியன் முயற்சி செய்கின்றார். நீங்கள் அதற்கு தகுந்தவாறு நடந்து கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கு சிம்மாசனத்தை வழங்கும். நன்றி, வணக்கம்.